இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் குழம்பு தான் வைக்க போகிறாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சுவையான நெத்திலி மீன் குழம்பு. இது சுவையாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நெத்திலி மீன் பாருங்கள், அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி கழுவி வச்சு அடுத்து இதில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். தேவையான சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் இப்படி போட்டு கலந்து வச்சா நல்லா காரம் பிடிக்கும் மீனில். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி உப்பு காரம் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும் அரை மணி நேரம். அடுத்து அடுப்பில் தவா வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். ஒரு இருபது பல் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அஞ்சு பல் பூண்டு சேர்த்திக்கிறேன். அடுத்து தக்காளி ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். கட் பண்ணி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணங்கட்டும். வெங்காயம் நல்லா கலர் மாறட்டும். இந்த அளவுக்கு நல்லா வணங்கட்டும். அடுத்து இதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்திக்கிறோம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறோம். இதுலேயே நல்லா எண்ணெயிலேயே வணக்கிக்கலாம். வணக்கட்டும். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. அடுத்து அதை தனியாக எடுத்து வச்சு அரைச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். கலந்து விட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம எவ்வளோ மசாலா அரைச்சிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்த்தணும். இல்லைன்னா குழம்பு நல்லா இருக்காது. குழம்பு நல்லா கொதி வருது பாருங்கள். நல்லா கொதி வரட்டும். பச்சை வாசமெல்லாம் போகட்டும். ஏற்கனவே வணக்கிருக்கும், அந்த அளவுக்கு பச்சை வாசம் இருக்காது. சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி கலந்து விட்டுக்கிறேன். அது கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெயில் தனியாக பிரிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம மீனை சேர்த்திக்கலாம். இந்த நெத்திலி மீனை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ரொம்ப ரொம்ப நேரம் வேண்டாம், மீன் உடஞ்சிரும். அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அடுத்து மல்லித்தழை தூவிக்கலாம். சிம்லேயே வச்சுக்கலாம், வேகமாக வைக்க வேண்டாம். பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு வெந்து வந்துருச்சு. மீன் வெந்துருச்சு. உடையுது பாருங்கள். உடையறதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சுவையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சதுமே சாப்பிட்றத விட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே மீன் குழம்பு ப வச்சுருந்து சாப்பிட்டா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.